My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அண்ணாமலை சந்திக்கும் சில முக்கிய புள்ளிகள் ஓபிஎஸ், டிடிவி இவர்கள் இருவரையும் பாஜகவில், குறிப்பா என்டிஏல இணைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய அஜெண்டா அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. அமித்ஷா அவர்கள் முன்னெடுக்கும் இந்த அரசியல் நிலைப்பாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது கூட தவெகவை பாஜக கூட்டணியில் இணைப்பதற்குண்டான அச்சாரமாகத்தான் இருக்குங்கிறது கூட ஒரு பரபரப்பு நிறைந்த ஒரு சூழலாக இருக்கு. செங்கோட்டையன் வந்து அவ்வளவு எளிதாக அதிமுகங்கிற ஒரு மாபெரும் தாய் கழகத்தை விட்டு அவர் வெளியே வெளியேற்றப்பட்டதினால், அவர் வெளியே போகல, வெளியேற்றப்பட்டதினால் இன்னைக்கு தவெகவில் அதிருப்தியில போய் இணைந்திருக்கிறாரா, அல்லது ஒரு நம்மள வெளியேற்றிட்டாங்க எடப்பாடி பழனிசாமியை நம்ம வந்து ஒரு எதிரியாக நம்மளை வெளியேற்றிட்டீங்க இல்லையா, நான் ஒரு கை பாக்குறேன் பாருங்கன்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த வகையில இன்னைக்கு வந்து எடப்பாடிக்கு டஃப் கொடுக்குற வகையில செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்திருப்பாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்கிற இடத்துல தாய் ஒரு குழந்தையை அடிச்சுட்டாக்கா அந்த அந்த ஒரு குழந்தையை ஒதுக்கி விட மாட்டாங்க. அதனால அந்த ஒரு அடிச்ச அடிப்பட்ட குழந்தை வந்து நான் அம்மா விட்டு போறேன் அப்பா விட்டுட்டு போறேன்னு யாரும் போக மாட்டாங்க. அப்படி இருந்த ஒரு தாய் கழகம், ஒரு தாய் போல் இருந்த ஒரு அதிமுகங்கிற ஒரு கழகத்திலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் வெளியேறி இருக்கிறார் அப்படின்னா இது மிகப்பெரிய அளவுல வெளியேறி இருக்கிறார் இல்ல, வெளியேற்றப்பட்டு இருக்கிறார். அப்படி ஒரு சூழல்ல தவெக போய் இணைந்திருக்கிறார் அப்படின்னா அதுல ஆயிரம் கேள்விகள் இருக்கத்தான் செய்கிறது. ஒருவேளை செங்கோட்டையன் வைத்து தவெகவை பாஜக கூட்டணிக்குள் இழுப்பதற்கு உண்டான ஒரு சூட்சுமமான ஒரு முன்னெடுப்பாக இருக்குமா அப்படிங்கிறதா நம்முடைய பார்வையாக இருக்கிறது. குறிப்பா அண்ணாமலையுடைய வழிகாட்டுதல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியுடைய அரசியல் நிலைப்பாடு, அந்த தேர்தல் பிரச்சாரங்கள், கூட்டணி அமைக்கிறதுல, பல கட்சிகள் இணைக்கிறதுல, பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைக்கிற விஷயத்துல ஓபிஎஸ், டிடிவி இவர்களை கட்சிக்குள், அதாவது என்டிஏ கூட்டணிக்குள் இணைத்து ஒரு பலமான வலிமையான ஒரு கூட்டணி உருவாக்கணுங்கிறதுல அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உத்தரவு. அந்த உத்தரவின் அடிப்படையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து தொடர்ந்து டெல்லிக்கு அமித்ஷாவுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய அந்த ரிப்போர்ட் என்ன சொல்கிறது? ஆஹ் நேற்று முன்தினம் அப்படின்னு நினைக்கிறேன், ஆஹ் கோவையில, அதாவது கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய இல்லத்தில் டிடிவி தினகரன் அவர்கள் சந்தித்திருக்கிறார். அவருக்கு சிறப்பு விருந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விருந்து உபசரிப்பு நேரத்திலேயே டெல்லியிலிருந்து அண்ணாமலைக்கு ஒரு தொலைபேசி வாயிலாக ஒரு போன் கால் வருது, உடனடியாக நீங்க டெல்லிக்கு வாங்க அப்படின்னு. டிடிவி தினகரன் அண்ணாமலை வீட்டுல விருந்து சாப்பிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்திலே டெல்லியிலிருந்து ஒரு அழைப்பு வருது அண்ணாமலைக்கு. உடனே டிடிவி தினகரனை வழி அனுப்பிவிட்டு உடனடியாக அவர் டெல்லிக்கு புறப்படுகிறார். அப்போ தொடர்ந்து அண்ணாமலை வந்து அண்ணாமலை மூலியமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தை உற்று கவனிக்கக்கூடிய டெல்லி பாஜக தலைமை, குறிப்பா அமித்ஷாவுடைய அடுத்த வியூகம் வேறு மாதிரியாகத்தான் இருக்கும். அண்ணாமலை வைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான கூட்டணி கணக்குகளை அண்ணாமலை தான் முக்கிய பிரதானமான ஒரு நபராக வைத்து செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. தமிழ்நாட்டு பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் இருந்தாலும் கூட இன்னைக்கு அண்ணாமலையினுடைய அந்த முக்கிய பங்குங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரிய அளவுல இருக்குங்கிறது அந்த தாக்கம் அண்ணாமலை வைத்து செய்யக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. கொங்கு மண்டலத்துல அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய அந்த மாபெரும் செல்வாக்கு, அந்த வரவேற்பு, திமுக பக்கம் செந்தில் பாலாஜி, அதிமுகவுக்காக கொங்கு மண்டலத்துல எஸ்பி வேலுமணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. பாஜகவுக்கு அண்ணாமலை, திமுகவுக்கு செந்தில் பாலாஜி, அதிமுகவுக்கு கே சி எஸ்பி வேலுமணி உள்ளிட்ட இந்த பிரமுகர்களுக்கு இந்த கொங்கு மண்டலத்துல என்ன செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது இந்த தேர்தலில் நிரூபணமாகும். இந்த இடத்துல உடைப்பதற்காக திமுக கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த கொங்கு மண்டலத்துல எப்படியாவது உடைச்சி நம்ம அதுல அண்ணாமலையை வச்சு நம்ம உள்ள வரணுங்கிறது பாஜகவுடைய பெரிய முயற்சியாக இருக்கு. இந்த சூழல்ல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு அங்க பலம் இருக்கு. ஆனா அந்த பலம் இப்ப சரியா இருக்கா, தொடர்ந்து கொண்டிருக்கிறதா, அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சரிவை சந்திக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கடுமையான போட்டி இந்த கொங்கு மண்டலத்துல இருக்கும். இப்படிப்பட்ட சூழல்ல அண்ணாமலை வந்து பாஜகவிற்கு என்னென்ன மாதிரியான கொங்கு மண்டலத்துல முன்னெடுக்க போறார், இந்த வாக்குகளை எப்படி உடைக்க போகிறார், திமுகவுக்கு ஒரு பலமான ஒரு ஒரு செல்வாக்கு அங்க இருக்கு ஆல்ரெடி, அந்த செல்வாக்கை எப்படி பாஜக உடைக்க போகிறது, அதுல எடப்பாடி பழனிசாமி அங்க ஆல்ரெடி கொஞ்சம் வீக்கான இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் கொங்கு மண்டலத்துல இருக்கும். இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து தாவே தாவேக்கால இணைந்த பிறகு கொங்கு மண்டலத்தை இன்னைக்கு செங்கோட்டையன் பேஸ் வந்து கொஞ்சம் அங்க ஸ்ட்ராங்கா இருக்குமா, அந்த ஸ்ட்ராங் வந்து தாவேக்காவுக்கு போகுமா உள்ளிட்ட பல்வேறு விஷயம் இருக்கு. அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் என் கருத்துப்படி டிசம்பர் இறுதி வாரத்துல, ஜனவரி முதல் இறுதி வாரம் அல்லது ஜனவரி முதல் வாரத்துல கூட்டணி நிலைப்பாடுல பல்வேறு மாற்றங்கள் இருக்கும். தவெக தனியாகத்தான் இருக்குமா, தாவேக்காவுடைய தலைமை ஏற்றுதான் பல இப்ப வந்துகிட்டு இருக்கிற மாதிரி பல பேர் உள்ள வருவாங்களா, இல்ல ஒட்டுமொத்தமா கூண்டோடு பாஜக என்டிஏ கூட்டணி இணைய போகிறார்களா என்ற பரபரப்பு இருக்கு. இதுக்கு மாற்று கருத்துக்கள் வர வரலாம். ஆனால் இந்த நிலைப்பாடு தொடருமே ஆனால் நிச்சயமாக பாஜக இந்த அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில அண்ணாமலையும் மிக தீவிரமான முயற்சியில் இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். என்டிஏ கூட்டணியில் தவெக இணையுமா, எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை இறக்கி தலைமையை மாற்றுவார்களா, ஓ பன்னீர்செல்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்களா, டிடிவி தினகரன் மீண்டும் என்டிஏவில் இணைவாரா, தேமுதிக பாமக உள்ளிட்ட கட்சிகளை இணைத்து ஒரு மாபெரும் ஒரு கூட்டணியை உருவாக்க அமித்ஷா போடக்கூடிய அந்த கணக்கு அண்ணாமலை மூலியமா பலிக்குமா, பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.